தோழர் ரமணி அவர்கள் இப்ப வந்து படைப்பாளி ஆட்டணத்தி அவர்களை அறிமுகப்படுத்தி பேசுவார்.
ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு சிறுகதை தொகுப்பு நூல் வெளிவந்திருக்கிறது. அதனை வந்து கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய சார்பில் வெளியிட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆர்வத்துடன் ஆட்டணத்தி அவருடைய சம்பந்தப்பட்டவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டார்கள். அப்புறம் யார் என்னன்னு தெரியல. அப்புறம் வந்து நம்ம நேரடியாக சந்தித்தோம். பிறகு அவருடைய சிறுகதைகள் இவைகளை அடங்கிய அவலாய்வல் அவலாய்வல் என்று சொல்லக்கூடிய சிறுகதை தொகுப்பு நூலை கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பிலே நமது வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர் பாஷா இங்கே வந்திருக்காரு, தோழர் ராஜன், மணிகண்டன் அவங்களுடைய அரங்கத்தில் தான் அது வெளியிடப்பட்டது. வங்கி ஊழியர் சங்கத்துடைய அரங்கத்தில் தான் அவலாய்வல் வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு பல வனம் என்கின்ற நாவல், ஆரண்ய காண்டம்,
சிறுகதை முற்றை தொகுப்பு,
இன்னொன்று வந்து இது என்ன மதி மதிவதனியும்
ஆ மணி மயிலா மயிலாஞ்சியும் மதிவதனம்.
மயிலாஞ்சியும் மதிவதனியும் என்று பல சிறுகதை தொகுப்புகளும் நூல்களும் வெளிவந்து கொண்டே இருந்தன. அண்மையிலே வந்து இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. ஆகவே அந்த நூலை பற்றியான பேச்சு வாழ்த்துறைகள் இருக்கு. அவை இந்த அற்புதமான ஒரு நிகழ்வில் வந்து அவர் வந்து முடியாத ஒரு நிலைமை. அவருக்கு ஏற்கனவே வந்து காலில் வந்து பணியில் இருக்கும் பொழுதே ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக அவர் பாதிக்கப்பட்டது. ஆகவே நடக்க முடியாது, நடக்கிறது சிரமம். அந்த நிலைமையிலும் கூட அவருடைய மகன் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் அவர் வந்து இன்னைக்கு வந்திருக்கார். மகன் அவர் பேர்
சக்தி நாகராஜ், சக்திவேல்.
சக்தி நாகராஜ் அவர்கள் வந்திருக்காரு. அவருக்கு நன்றி சொல்ல, அவருடைய பணியையும் அவரை அதிலிருந்து ரிலீஃப் வாங்கிட்டு தன்னுடைய அப்பாவை அழைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இல்லைன்னா நாங்கள் வந்து அவரை போய் கூட்டிகிட்டு வர்றதுக்காக இருந்தோம் ஏற்பாடெல்லாம், இல்லை நானே வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் காரில் கூட்டிட்டு வந்தார். அது ஆட்டணத்தி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம், இன்னும் வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம், அப்புறம் திருப்பூர் சங்கம், இன்னும் நிறைய விருதுகள், ஏராளமான விருதுகள் அவருடைய படைப்புகளுக்காக வாங்கியிருக்காரு. நிச்சயமாக இந்த ஒரு தொகுப்புக்காகவும் அவர் நிச்சயமாக விருது வாங்குவார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆகவே இன்னும் வந்து அவருக்கு அந்த படைப்பாற்றல் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற முனைப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு இந்த நேரத்தில் கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து இந்த அறிமுகம் என்கின்ற முறையில் தோழர் பாலமுருகன் வந்து அறிமுகப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. கோவை மக்களுக்கு வேண்டியது தமிழகம் முழுவதற்கும் அறிந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு விளிம்பு நிலை மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு எழுத்தாளர், போராளி. ஆகவே வந்து அவருடைய எழுத்துக்களும் பேச்சுக்களும் இயக்கங்களும் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு கூட ஒரு எட்டு மணிக்கு இணைய வழி கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னார். ஆகவே அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு இதை எழுதியிருக்கார் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட வந்து நம்முடைய சிற்பி அவருடைய வரிகளிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து ஒரு இதை எழுதியிருக்கார். சிற்பி அவர்கள் என்ன எழுதியிருக்காருன்னா, வேதனைப்படுகின்ற மனிதர்களை பற்றி, துயரங்களால் சூழப்பட்டிருக்கின்ற மனிதர்களை பற்றி ஒரு படப்பிடிப்பாக ஒரு நாவல் சித்தரிக்கிற பொழுது ஆதிவாசிகள், மலைவாசிகள், வனவாசிகள் என்று சொல்லப்படுகிற இனத்தவருடைய இழைக்கப்பட்ட கொடுமைகளை பற்றி சித்திரம் வரையப்படுகிற பொழுது அது எனக்கு பிடிக்காது என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் அது வந்து வெறும் ரிப்போர்ட் அல்ல, அது வந்து இலக்கியம் அது என்று தூக்கி எறிகின்ற வேதனையான நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் வந்து அதுதான் வந்து வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நாவலை வந்து சோழகர் தொட்டி என்ற நாவல், அது வந்து அதில் வருகின்ற பாத்திரங்களை பற்றி சொன்னால், காவல்துறையினால் அலைக்கழிக்கப்பட்ட பெண் அந்த முன் இரவு பொழுதில் வானத்தை நிமிர்ந்து பார்த்து கடவுளே என்னை போல நீயும் செத்துவிட்டாய் என்று சொல்லக்கூடிய அந்த வேதனையினுடைய உச்சியை சோழகர் தொட்டி படம் பிடித்திருப்பதை காட்சியை நான் வந்து பார்த்து வியந்து போனேன். ஆகவே அந்த அளவிற்கு வந்து அந்த வன மக்களுடைய துயரங்கள் சோழகர் தொட்டியில் அவர் இது பண்ணார். இன்னைக்கு தமிழகத்திலிருந்து ஒரு முன்னோடியான ஒரு இந்த மாதிரியான விளிம்பு, குறிப்பாக பழங்குடியினரை பற்றி பேசக்கூடிய கட்டுரைகள் வந்திருக்கலாம், ஆய்வுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு இலக்கியமாக அவர் வந்து அவருடைய அதில் போய் அந்த களத்தில் இருந்ததன் காரணத்தினால அங்கேயே அந்த பகுதிகளில் அந்த மக்களுடைய துயரங்களை நேரடியாக அனுபவத்தின் காரணமாக அந்த நாவல் அதில் எப்படி அதிரடி படையினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை பற்றியெல்லாம் அந்த துயரங்கள் அதெல்லாம் வந்து டெல்லி வரைக்கும் போய் பெரிய மனித உரிமை குழுக்கெல்லாம் போய் அதன் மூலமாக நிவாரணங்கள் எல்லாம் பெற்று தந்தார்கள் நம்முடைய வி பி குணசேகரன் போன்ற பழங்குடி இயக்கத்தினுடைய தலைவர்கள். ஆகவே அந்த ஒரு நாவல். அப்புறம் அவர் தொடர்ந்து சிறுகதைகள் பலதெல்லாம் வந்து அவர் அவருடைய நூல் வந்திருக்குது. இதே என்சிபேக் மூலம் தான் அவருடைய சிறுகதைகள் தொகுப்பு வந்திருக்கு. இந்த அண்மையிலே வெளிவந்த டைகிரிஸ் என்பதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு இலக்கியம். இது வந்து யுத்தத்தின் காரணமாக எப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி வந்து யாருக்காகவோ போய் நம்ம வந்து அங்கே போய் சண்டை போட்டு நம்முடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இரண்டாவது உலக யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் போய் சண்டை போட்டாங்க. யாருக்காகனா அன்னைக்கு இருந்த வெள்ளையர் ஆட்சி அவனுடைய அதிக ஆதிபத்தியத்துக்காக அந்த சண்டை, அதுக்காக துருக்கியில போய் சண்டை போட்டாங்க நம்ம இந்தியர்கள். அதுல ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனார்கள், பல்லாயிரக்கணக்கான பேர் ஊனமுட்டார்கள். அப்படி வந்து அவருடைய சின்ன மாமனார், சின்ன தாத்தா, ஆஹ் அவருடைய ஒரு கதை அது அது வந்து அவர் இறந்த பிறகுதான் உங்களுக்கு கிடைச்சது இல்லையா?
சின்ன தாத்தா, அம்மாவோட சின்ன
அந்த அவருடைய துயர சம்பவம் அவர் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து அங்கே போய் ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த இடத்துல டைகிரிஸ் நதிக்கு அந்த போர் இருந்து துயரங்களை பட்டிருக்கார். ஆனாலும் வந்து அவருக்கு பென்ஷனும் கிடைக்கல. அதற்கான அவர் நடத்திய போராட்டங்கள், அங்கே நடந்த அந்த யுத்தத்தை பற்றியான விஷயங்கள் இதெல்லாம் டைகிரிஸில் ரொம்ப அற்புதமாக இது பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லை, அங்கேருந்து அந்த அந்த திரும்பி வரக்கூடிய அந்த கடைசி காட்சி ரொம்ப உருக்கமான ஒரு இது. அங்கே ஒரு அர்மீனிய ஒரு பையனை வந்து அங்கே போய் போருக்கு சென்று திரும்ப வரக்கூடிய ஒரு வீரன் வந்து அவன் தத்தெடுத்து கொண்டு வருகிறான். இது வந்து அந்த கப்பல் வந்து அதான் அப்படிலாம் எடுக்க முடியாத அனுமதி. அப்போ எல்லாருமே சேர்ந்து அவனுக்காக குரல் கொடுக்குறாங்க. அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாங்கள் யாரும் வந்து கப்பலில் ஏற மாட்டோம்னு சொல்லி அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியுடன் அந்த நாவல் முடிவு. அவர் டைகிரிஸ் அந்த நாவலுக்கு நம்ம கோவையில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் இலக்கிய மையம், நம்ம இவருடைய நல்லா பழனிசாமி அவருடைய தமிழ் மையம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வந்து விருது கொடுத்தாங்க. அதாவது அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளி இந்த நேரத்தில் வந்திருக்கிறாரு. ஆகவே அவரையும் வரவேற்று மற்றும் இந்த நிகழ்ச்சியில பல்வேறு வகையான ஆளுமைகள் வந்திருக்கிறாங்க. இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்கான அருமையான ஒரு ஒடியன் லட்சுமணன் அவர்கள், இங்கேயும் அவரை காண வந்திருக்காரு. ஆனால் வழக்கம் போல அவர் வந்து கண்ணுக்கு தெரியல. ஆகவே வந்து சென்ற ஆண்டுக்கான தமிழகத்தினுடைய ஒரு சிறந்த
Top ten
படைப்பு ஒரு மனிதர், ஒரு மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு எழுத்தாளர், ஒரு போராளி என்கின்ற ஒரு அங்கே விருது வாங்கியிருக்கார். அண்ணா ஆனந்தவிகடன் விருது வாங்கிய நமது கோவைக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய ஒடியன் லட்சுமணன் அவர்கள். அதே போல வந்து
சிறந்த மனிதர்கள் பட்டியல், சிறந்த மனிதர் டாப் ten மனிதர்கள்.
top ten top ten.
டாப் பத்து மனிதர்கள்ல ஒருத்தர். ஆகவே வந்து அவரையும் வரவேற்கிறோம். அதே போல வந்து துணை வது வன பாதுகாவலர் அவர்கள் இன்னைக்கு வந்து திரு ரகுபதி அவர்கள், அவருடைய ஆட்டணத்தி அவருடைய வழித்தோன்றலாக அவருடைய அவருடைய பிறகு அந்த துறையில இருந்து இன்றைக்கு ப பணி நிறைவு பெற்றிருக்கக்கூடியவர்கள். அவர்களும் இந்த விஷயங்களிலே ஏராளமாக எழுதக்கூடியவர், பேசக்கூடியவர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல வந்து செயல் வேலாண்டிப்பாளையம் அந்த அமைப்பினுடைய சார்பாக கதிரவன் அவர்கள் அவர்கள் வருகை தருவார் நினைக்கிறேன். கதிரவன், நந்தகுமார் அவர்கள்லாம் ரொம்ப சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரங்களை வெட்டுகிறார்கள். சார்
சிவஜன்.
ஆ அவர் வந்து பல மரங்களை வெட்டி கூடிய நேரத்துல இவங்க போய் போய் வெட்டாதீங்க, அதை வேரோடு எடுத்து நாங்கள் கொண்டு போயிடுறோம் அப்படின்னு பல மரங்களை வந்து பெரிய மர மரங்களை அவர்கள் வந்து அந்த வேரோடு எடுத்து கொண்டு போய் அந்த வேளாண்டிப்பாளையம் பகுதியில் நட்டிருக்காங்க. நட்டு முதல்ல இப்போ பெரிய மரங்களை வளர்க்குது. அது ஒரு மரத்துக்காக வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாகும். அதை மிஷின்லாம் தூக்கிட்டு போய் அந்த வேலையை செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பணி செயல் அவங்க வந்து சார்பில் அவர் கதிரவன் வந்திருக்காரு. அதே போல் கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர் போல பாஷா அவர்கள் பாஷா அவர்கள் வந்து அண்மையில் தான் ஓய்வு பெற்றார். அவருக்கு எப்படி அவருடைய ஓய்வு பணி நிறைவு நிகழ்ச்சியானது மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதை தவிர இவர் வந்து ஒரு நிகழ்ச்சியை தனியாக நடத்தினார். என்னன்னு பார்த்தா, சமூகத்துக்காக பணியாற்றக்கூடியவர்களை நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி இவருடைய பணி நிறைவை ஒட்டி கோவையினுடைய பல சாதனையாளர்கள், குறிப்பாக வந்து முகமது ரஃபி என்று சொல்லக்கூடிய பல்சமய நல்லுறவு இயக்கத்தினுடைய தலைவர், அவர் வந்து மிகச்சிறந்த மத நல்லிணக்கத்துக்காக போராடுறார் அவர். அப்புறம் வந்து இந்த ஜீவசாந்தி அறக்கட்டளை என்று அனாதையாக இருக்கக்கூடிய இறந்தவர்களை எல்லாம் எடுத்து அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய அவர் பேர் என்ன?
சலீம்.
சலீம். அவர்கள் வந்து எந்த மதத்தை சார்ந்தவர்னாலும் அவர்களுக்கு அவங்க ச மத சடங்குகள் பிரகாரமே இவங்க அடக்கங்கள் செய்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒரு சிறந்த பண்பு சலீம் அவர்கள். இன்னொரு வந்து ஆமாம், அந்த இவர் வந்து மத நல்லிணத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு மத தலைவர் அவர்கள்.
பிரபஞ்ச சேவாசிரமம் யூஜி சிவாத்ம.
அவர்களும் இவர்களையெல்லாம் அவர் பாராட்டினார். பாஷா அவர்கள் வந்திருக்காரு, அவருக்கும் நம்முடைய அந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துறை வழங்குவதற்காக நம்முடைய அருமை தோழர் ராஜன் அவர்கள், கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய ஒரு முன்னோடி தலைவர், இன்னைக்கு இஸ்கப்பினுடைய செயலாளர் தோழர் கோபி அவர்கள், அவர் வந்து எல்ஐசி தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மிகச்சிறந்த ஆவணப்படங்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம இடத்துல திரையிடணுங்கிறதுக்கான ஒரு பெரும் முயற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய தோழர் கோபி அவர்கள் வந்திருக்காரு. அப்புறம் வந்து தோழர் ரங்கராஜன் என்சிபிஎச் மேலாளர் அவர் வந்துடுவார். ஆகவே இவர்களையும் இந்த நேரத்தில் வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்று சொல்லக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய மாநில தலைவர்களாக இருக்கக்கூடிய யூ கே சிவனான அவர்கள் வந்திருக்காங்க, அவரையும் வரவேற்கிறேன். அவை இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய பல தோழர்கள், நம்முடைய தோழர் மா மலரவன் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு போராளியாக இருக்கக்கூடியவர். அப்போ அரசு பணியாளர் சங்கத்தினுடைய ஒரு முன்னோடி தலைவராக தோழர் நரசிம்மன் அவர்கள், தோழர் புருஷோத்தமன் அவர்கள், இப்போ நேற்று இரண்டு நாளைக்கு முன்பாக யாருமே புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதி என்று சொல்லக்கூடிய திருநங்கைகளுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஏறக்குறைய ஒரு மாத காலம் கடுமையான உழைப்பை செய்து அவர் அருமையான ஒரு படத்தை எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய செல்வின் அவர்கள், ஒரு நாடகம் செல்வின், அப்புறம் வந்து ஞானி வந்திருக்காங்க.
நாடகம் நாடகம்.
அந்த ஆவணப்படத்தை அற்புதமாக வந்து இன்னைக்கு ஒளிப்பதிவு செய்து இன்னைக்கு வந்து அது பட பதிவு செய்து RaJa Morning STAR அந்த யூடியூப்ல அவர் பதிவு செஞ்சார். இன்னைக்கு லண்டன் அமெரிக்காவெல்லாம் போய் அங்கிருந்து ரிப்ளை வந்தாச்சு.
ஞாபகம்.
அவருடைய பதிவு மிக சிறப்பாக இருந்தது. ஆகவே வந்து எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வரவேற்று வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஆளுமைகள், பல்வேறு காட்டு உயிர்களுக்காக, காடுகளுக்காக அதனுடைய அதற்காக போராடக்கூடிய தோழர்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்கள் இந்த அழைப்பை பார்த்து அவங்க முகநூலில் பார்த்து அவங்க வந்திருக்காங்க.
ஓய்வு பெறும்போது என்ன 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 அதிகாரியா இருந்தீங்க?
அவர்களையும் வரவேற்கிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை வந்து தோழர்
மனச்சரையா தேசிய பாகத்திற்கு
இல்ல.
நேஷனல் இது நூல் வெளியீட்டு விழா.
நேஷனல்.